அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, 21-6-2025 அருமையான விசு வாவசு வருடம் ஆனி மாதம் 7ஆம் நாள், அருமையான சனிக்கிழமை, சர்வதேச யோகா தினம். ஊரே வந்து இன்றைக்கி ஒரு நாள் யோகா பண்ணுறது, அங்கங்கே யோகா அரேஞ்ச் பண்ணுறது, எல்லோரும் இன்றைக்கி ஒரே நாளில் யோகா பண்ணி பெரிய ஆள் ஆயிடுறது, இதெல்லாம் நிறைய இந்த பரிதாபங்கள் சேனலில் வர மாதிரி நிறைய பார்க்குறோம். இன்றைக்கி வருஷம் பூரா யோகா பண்ணுங்கள், வாழ்க்கை நல்லா இருக்கட்டும். யோகா கற்றுங்க, நிறைய பேர் சொல்லி கொடுக்குறாங்க. நம்ம யோகா டீச்சர் நமக்கு தெரிஞ்ச ஒரு முருகேசன் கூட இருக்கார். உங்களுக்கு யாராவது யோகா சொல்லிக் கொடுக்கணுன்னாலோ தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு யோகா சொல்லித் தரணுன்னா கூட சொல்லுங்கள், நான் முருகேசன் ஐயாவை உங்களுக்கு ஜாயின் பண்ணி விட்றோம். பக்தி நெறி பாராயண குழு அப்படின்னு ஒரு குழு வச்சுருக்கிறாரு ஐயா. நல்லா திருவாசக மூற்றெல்லாம் நல்லா பண்ணுவார். அவரே யோகாவும் சொல்லிக் கொடுப்பார். வேலம்பாளையத்தில் இருக்கார். தேவைப்பட்டால் அவர் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. நீங்கள் உள்ளே போய் அவர் நம்பர் எடுத்து அவருக்கு கால் பண்ணி நீங்கள் அவர்கிட்டயே நேரடியாக பேசிக்கலாம். எல்லோரும் யோகா செஞ்சு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருங்க. சனிக்கிழமை அன்னைக்கு பொருட்கள் வாங்குங்கள். சனிக்கிழமை அன்னைக்கு கடனை திருப்பி செலுத்துங்கள். சனி கொடுப்பார், எவர் தடுப்பார்? எவருமே தடுக்க முடியாது. தலைவர் கொடுத்தா, தலைவர் எடுத்தார்னா யாராலையும் கொடுக்கவே முடியாது. அதனால் சனி பகவானை பத்திரமாக பயன்படுத்த தெரிந்து கொள்ளுங்கள். சனியை பயன்படுத்த தெரிந்து கொண்டவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறக்கூடிய மனிதர்களாக இருக்கிறார்கள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதிகாலை 3:33 வரைக்கும் தசமி, அதன் பின்பு ஏகாதசி. மாலை 5:30 வரைக்கும் அஸ்வினி, அதன் பின்பு பரணி. காலை 6:38 வரைக்கும் அதிகண்டம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு சுகர்மம் naamayogam. அதிகாலை 3:33 வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு பிற்பகல் 2:43 வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. உலக இசை தினமும் கூட. அன்பர்களே, இசை இல்லைன்னு வச்சுங்க வாழ்க்கையில் ஒன்றுமே கிடையாது. எத்தனையோ இசையமைப்பாளர்கள் நம் வாழ்க்கையில் முக்கியமான இடம் வகித்திருக்கிறார்கள். நம்மளுடைய அன்பு, காதல், நேசம், பாசம், அழுகை, அந்த மாதிரி அத்தனை உணர்வுகளும் வெளிப்படுத்துறது பாடல் தான். இந்த படத்தில் தசாவதாரத்தில் ஒரு வார்த்தை வச்சிருப்பார் வாலி, கடவுளும் கந்தசாமியும் பேசிக்கொள்ளும் மொழி பாடல் தான் அப்படிம்பார். கடவுள்கிட்ட வந்து நம்ம ஆரம்பத்துலேருந்தே பாடலுங்கிற ஒரு வழியில் பேசி பழகிட்டோம். இசைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்குறோம். ஸோ இசையாய் இருக்கின்ற கடவுளுக்கும் சரி, கடவுளே வந்து இசையாய் மாறுவதற்கும் சரி, அதை நமக்கு மாற்றி கொடுக்கக்கூடிய இசையமைப்பாளர் அனைவருமே வாழ்வாங்கு வாழட்டும். உலக இசை தினம் அன்பர்களே.
பார்த்துங்க. வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க மாதிரி வச்சுங்க. காலைல எந்திரிச்சு நல்ல இசைகளை கேளுங்க, யோகா பண்ணுங்க, நல்ல இசையெல்லாம் போட்டுட்டு யோகா பண்ணுங்க. வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கட்டும். உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க, உங்களுக்கு பிடிச்ச பாட்டை கேளுங்க, உங்களுக்கு பிடிச்ச இசையை கேளுங்கள். உங்கள் மனம் மென்மையாக இருக்கும். மனம் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். காலைல எந்திரிச்ச உடனே அப்படியே டென்ஷனாக அலைஞ்சிங்கன்னா ஒன்றும் ஆகாது. நம்மக்கிட்ட பலன் தரும் பரிகாரங்கள் வகுப்பில் புதுசாக ஒரு இசை கூட கொடுத்துருக்கோம். இந்த இசையை போட்டு விட்டால் எப்படி பணம் வருகிறது அப்படின்னு நம்ம நேரடியாகவே மக்களுக்கு அதை வந்து நம்ம செஞ்சு காமிச்சிருக்கிறோம். நிறைய விஷயங்கள் அதில் இருக்கிறது வாழ்க்கையில். அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான். தெரிஞ்சுக்கிட்டோம்னா வாழ்க்கை ரொம்ப வளமாக போகும். நீங்கள் எவ்வளவோ விஷயங்கள் நம்மளை சுற்றி இருக்கிறது. நம்மை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்களே நம் வாழ்க்கையை மாற்றி கொடுக்கும். அதை மாற்றி கொடுக்கும் அளவுக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுங்கள். வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். சந்திரனும் சுக்கிரனும் மேஷத்தில், சூரியன் புதன் குரு மிதுனத்தில், செவ்வாய் கேது சிம்மத்தில், ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். வாங்க 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, 50% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, ஒரு பொன்னான மாலை வேலை. இந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் செய்து கொள்ளலாம். உங்களுக்கு ஆறாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஏழாம் சாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றி.
பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதையும் துவங்க வேண்டாம். ஏன்னா 25% மட்டுமே காரிய வெற்றி. பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை காலை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் 2 ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. ஸோ கோழி படுபட்சி. சனிக்கிழமை அன்னைக்கு கோழி முழுமையாகவே படுபட்சியாக இருக்கிறது. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் சனிக்கிழமை செய்யுங்க. ரெகுலராக செஞ்சிட்ருக்கிற வேலையை செய்யுங்க. புதுசாக ஒன்று துவங்கணும், புதுசாக ஒரு நபரை போய் பார்க்கணும், சந்திக்கணும் அப்படிங்கிறத மட்டும் தவிர்த்து விடுங்கள். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் சனிக்கிழமை அன்னைக்கு நேரமாக சாப்பிட்டு நம்மளும் தூங்க போயிடுறது பெட்டர். ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு விடிந்த பிறகு பார்த்து கொள்ளலாம். சனிக்கிழமை நம்ம ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்தில் துவங்குறோம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஏர்லியராக எதுவும் பிளான் பண்ண வேண்டாம். ஏன்னா பறவை சிறப்பாக இல்லை.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.